என் குருமார்களுக்கும் என் நண்பர்களுக்கும் என் வாடிக்கையாளர்களுக்கும் ஜோதிடர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, திருமண பொருத்தம் பார்க்கும்போது கவனிக்க வேண்டிய சில கிரக அமைப்புகளை பற்றி ஒரு விளக்கம் தான் இந்த பதிவில் பார்க்க போறோம். அதாவது ஜாதக திருமண பொருத்தம், ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் செய்யும் போது பொருத்தம் பார்க்கறதுல நிறைய விதிமுறைகள் இருக்கு. நட்சத்திர பொருத்தம், கிரக பொருத்தம், தசா சந்தி, ஏக தசை அப்படின்னு நிறைய இருக்கு. அதுல ஒரு சின்ன சின்ன சூட்சமங்களும் இருக்கு. அந்த சின்ன சின்ன சூட்சமத்துல ஒரு சூட்சமத்தினோட விளக்கம் தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அதாவது உச்ச நீச்ச கிரகங்கள், ஒரு ஆணுடைய ஜாதகத்துக்கு ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துக்கும் பொருத்தம் பார்க்கும்போது உச்ச நீச்ச கிரகங்களை ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு கிரக சேர்க்கை, அதாவது கிரக அமைப்பு. ஒரு ஆண் ஜாதகத்துல ஒரு கிரகம் உச்சம் பெற்றால் அந்த கிரகம் பெண் ஜாதகத்துல நீச்சம் பெறக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான ஒரு விதி. இது ஒரு சின்ன விதியா இருந்தாலும் அந்த சின்ன விதி நிறைய பேரோட வாழ்க்கையை அச்சாணியை அசைச்சு பார்த்துருக்கு. நிறைய திருமணங்க வாழ்க்கைகள் பிரிவினைக்கு போறதுக்கு இது ஒரு முக்கிய காரணமாகவும் இருக்கு. அதாவது ஒரு ஆண் ஜாதகத்துல எந்த கிரகம் உச்சமாகுதோ அதே கிரகம் ஒரு பெண் ஜாதகத்துல நீச்சமாகாம இருப்பது நல்லது. ஒரு பெண் ஜாதகத்துல எந்த கிரகம் உச்சமாகுதோ அதே கிரகம் ஒரு ஆண் ஜாதகத்துல நீச்சமாகாம இருப்பது ரொம்ப நல்லது. இதனுடைய முக்கியமான வேலை என்ன செய்யுது அப்படின்னா, ஆரம்பத்துல ஒரு சின்ன சின்ன பிரச்சனையா அந்த கிரக காரகத்துவ ரீதியான பிரச்சனைகள் சின்ன சின்னதா ஆரம்பிக்கும். இது ஆரம்பத்துல கவனிக்காம விட்டுட்டா ஒரு நாளைக்கு ஒரு கணவன் மனைவி வாழ்க்கைய பிரிவினையில கொண்டு போய் விடுறதுக்கு ஒரு முக்கிய காரணமா இருக்கு. புரியுற மாதிரி சொன்னா, ஒரு ஆண் ஜாதகத்துல சூரியன் உச்சம் அப்படின்னா அதே சூரியன் ஒரு பெண் ஜாதகத்துல நீச்சமாக கூடாது. ஒரு சித்திரை மாசம் ஒரு பையன் பிறக்கிறாரு, ஒரு ஐப்பசி மாசம் பிறந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அப்போ ஒரு ஆண் ஜாதகத்துல சூரியன் உச்சம் பெற்று ஒரு பெண் ஜாதகத்துல அந்த சூரியன் நீச்சம் பெற்றால் அந்த சூரியனுடைய காரக ரீதியான பிரச்சனைகள் ஆரம்பத்துல சின்ன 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 சின்னதா ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அந்த சின்ன சின்ன சம்பவமே வாழ்க்கையின் ஒரு பிரிவினைக்கு முக்கிய காரணமா கொண்டு போய் விடுது. அப்ப சூரியனுடைய காரகத்துவம் என்ன அப்படின்னா, ஒரு நிர்வாகம்னு எடுத்துக்கும். ஒரு ஆண் ஜாதகத்துல சூரியன் உச்சம் அடைஞ்சா அதே சூரியன் ஒரு பெண் ஜாதகத்தில் நீச்சம் அடையும் போது ஒரு ஆண் செய்யக்கூடிய நிர்வாகம் அந்த பெண்ணுக்கு பிடிக்காம போகுது, அல்லது அந்த பெண்ணுடைய நிர்வாகம் அந்த ஆணுக்கு பிடிக்காம போகுது. இது ஆரம்பத்துல சின்ன சின்ன மனக்கசப்பா இருக்கும். ஒரு காலத்துக்கு அப்புறம் இது பிரிவினையில கண்டு போய் கண்டிப்பா விடும்.
அப்போ ஒரு ஆண் ஜாதகத்துல சூரியன் உச்சமா இருந்து ஒரு பெண் ஜாதகத்துல சூரியன் நீச்சமா இருந்தா ஒருத்தர் அரசு பதவிக்கு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. கணவன் மனைவி ரெண்டு பேர் ஜாதகத்துல ஒருத்தர் அரசாங்க வேலையில் இருக்காரு, ஒரு பெண் ஜாதகத்துல சூரியன் நீச்சம், அவர் அரசாங்க வேலையில இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க. நான் வேலைக்கு போறேன், நீ வேலைக்கு போகல, இல்ல எனக்கு அரசாங்க வேலை உண்டு, உங்ககிட்ட அரசாங்க வேலை இல்லை அப்படின்னு ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு சின்ன சின்னதா ஆரம்பிக்க வேண்டிய பிரச்சனை ஒரு காலத்துக்கு அப்புறம் அது பெரிய பிரச்சனையில் கொண்டு போய் விட்டுருது அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. அப்ப சூரியனுடைய காரகத்துவம் தந்தையாவும் எடுத்துக்கலாம். ஒரு ஆண் ஜாதகத்துல சூரியன் உச்சம், அந்த ஆணுக்கு அப்பாவை ரொம்ப பிடிக்குது. அப்ப ஒரு பெண் ஜாதகத்துல சூரியன் நீச்சம், ஒண்ணு தன் மாமனாரை பிடிக்காம போலாம், அல்லது தன் தந்தையினுடைய மதிப்பு மரியாதையை பேசி இந்த பெண் புகுந்த வீட்டுல பிரச்சனை பிரிவினையை கொண்டு போய் உண்டு உண்டு பண்ணலாம். அல்லது அந்த அப்பாவுடைய தலையீடு, ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல சூரியன் நீச்சமா இருந்தா அந்த அப்பாவோட தலையீட்டாலையும் அந்த குடும்பம் பிரியறதுக்கு ஒரு முக்கிய காரணமா இருக்கு. ஒரு ஆண் ஜாதகத்துல எந்த கிரகம் உச்சம் பெறுதோ அதே கிரகம் ஒரு பெண் ஜாதகத்துல நீச்சம் பெறுவது. ஒரு பெண் ஜாதகத்துல எந்த கிரகம் உச்சம் பெறுதோ அதே கிரகம் ஒரு ஆண் ஜாதகத்துல நீச்சம் பெறுவது. அப்ப அது சூரியனுடைய காரகமா இருந்தா, சூரியன் உச்ச நீச்சம், ஒரு ஆண் ஜாதகத்துல உச்சமும் பெண் ஜாதகத்துல நீச்சம் இருந்தா கட்டாயம் அது ஒரு நாள் அதனுடைய காரகத்துவ ரீதியான பிரிவினையில கொண்டு போய் விடும். ஒரு பெண் ஜாதகத்துல சந்திரன் உச்சம் அப்படின்னு வச்சுக்குவோம், ஒரு ஆண் ஜாதகத்துல சந்திரன் நீச்சம். ஒரு ரிஷபராசி பொண்ணை ஒரு விருச்சிக ராசி பையனுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறாங்க அப்படின்னா அப்ப அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய மன ஒற்றுமையில பிரச்சனை உருவாகுது. ரெண்டு பேரோட உடல் ஒத்து போகாம வரக்கூடிய பிரச்சனை கண்டிப்பா வருது. அல்லது புரிதல் சரியா இல்லைங்கிற பிரச்சனை வருது. அல்லது ரெண்டு பேருடைய தாயார் யாரேன்னு ஒருவர் தலையிட்டு அந்த கணவன் மனைவி வாழ்க்கையில ஒரு பிரிவினைக்கு முக்கிய காரணமா இருக்காங்க. அந்த சந்திரனுடைய காரகத்துவமான சில சம்பவங்கள் அந்த கணவன் மனைவியை பிரிக்கிறதுக்கான வேலையை கண்டிப்பா செய்யும். ஒரு ஆண் ஜாதகத்துல செவ்வாய் உச்சமா இருக்குது, ஒரு பெண் ஜாதகத்துல செவ்வாய் நீச்சமா இருக்குன்னா அந்த ஆணுக்கு ஒரு குடும்பத்தை நடத்துற தைரியம் அந்த பெண்ணுக்கு அந்த தைரியம் இல்லாம போகுது. அல்லது அந்த ஆண் எடுக்கக்கூடிய முடிவு ஒரு தைரியமா எடுக்கிறாருன்னா அந்த பெண் அந்த ஆணை தைரியமா முடிவெடுக்க விடாம இழுத்து பிடிக்கும். ஒருவேளை அவர் எடுக்கிற முடிவு ஏதேனும் தவறா நடந்தா அந்த காரணத்தினாலேயே அந்த குடும்ப வாழ்க்கையில பிரிவினையா கொண்டு போய் விடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அல்லது ஒரு ஆணோட பிறந்த அண்ணன் தம்பிகளோ பெண்ணோட பிறந்த அண்ணன் தம்பிகளாலேயோ அந்த குடும்பத்துல ஒரு தலையீடு வந்து அதனால கணவன் மனைவி பிரிஞ்சு போறதுக்கான சான்சஸ் அதிகபட்சமா இருக்கு. ஒரு ஆண் ஜாதகத்துல புதன் உச்சம் பெற்று ஒரு பெண் ஜாதகத்துல புதன் நீச்சமா இருந்தா ரெண்டு பேரோட அறிவும் திட்டமிடுதலும் புத்திசாலித்தனமும் ஒத்து போகாதனால பிரச்சனைகள் வருது. இந்த பிரச்சனை ஆரம்பத்துல சின்ன சின்ன பிரச்சனையா தெரியும், இது ஒரு பெரிய பிரச்சனையே இல்லைங்கிற மாதிரி சலிச்சுக்கிட்டு போற மாதிரி சின்ன சின்ன பிரச்சனையே தெரியும். இது ஆரம்ப காலத்துல சரி பண்ணாம விட்டுட்டால் பின் காலத்துக்கு அது ஒரு பிரிவினையில கொண்டு போய் விடுறதுக்கான சூழ்நிலைகளை கண்டிப்பா உருவாக்கும்.
அப்போ ஒரு ஆண் ஜாதகத்துல சுக்கிரன் நீச்சம் அப்படின்னு வச்சுக்குவோம், ஒரு பெண் ஜாதகத்துல சுக்கிரன் உச்சம் அப்படின்னா அவங்களுடைய ஆடம்பர வாழ்க்கைகளாலேயோ அல்லது அந்த வருமானத்தை சரியா சேமிக்கிறதுனாலயோ அல்லது ஒருத்தருடைய செலவு இன்னொருத்தருக்கு பிடிக்காம போறது, ஒருத்தர் ரொம்ப சுத்தமா இருக்காரு, ஒருத்தருக்கு சுத்தம்னா என்னன்னு கேட்கிற மாதிரி இருக்காரு. அப்ப அந்த ரெண்டு பேருக்குள்ள அந்த ஒரு ஆடம்பரத்தினாலேயோ அல்லது வரவு செலவாலேயோ செலவுகள் செய்யறதுனாலயோ அழகு சம்பந்தப்பட்ட விஷயங்களாலேயோ அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒத்து போகாம ஒரு பிரிவினை வரத்துக்கான சான்சஸையும் அதிகமா உண்டு பண்ணும். ஒரு ஆண் ஜாதகத்துல குரு உச்சம், ஒரு பெண் ஜாதகத்துல குரு நீச்சம் அப்படின்னு வச்சுக்கோ. ரெண்டு பேரும் ஒரு குழந்தை பெத்துக்கிறதுல ரெண்டு பேருக்குள்ள ஒரு மனக்கசப்பு உருவாகுது. ஒருவேளை குழந்தைய ரொம்ப சந்தோஷமா பெத்துக்கிறாங்க அப்படின்னா அந்த குழந்தைகளை படிக்க வைக்கிற காலத்திலயோ அல்லது அந்த குழந்தைங்க வேலைக்கு போற காலத்திலயோ அல்லது அந்த குழந்தைகளுக்கு ஒரு திருமணம் பண்ற காலத்திலயோ கணவன் மனைவிக்குள்ள ஒத்து போகாம சண்டை பிரச்சனையில கொண்டு போய் விட்டு அது ஒரு பிரிவினை ஏற்படுத்துறதுக்கான வேலையும் கண்டிப்பா செய்யுது. அப்போ ஒரு ஆண் ஜாதகத்துல சனி உச்சமா இருக்கார், ஒரு பெண் ஜாதகத்துல சனி நீச்சமா இருக்குது அப்படின்னு கல்யாணம் பண்றோம் அப்படின்னா ரெண்டு பேருக்கும் தொழில் செய்யற இடம் சரியா ஒத்து போறதில்லை, அல்லது ரெண்டு பேரும் செய்யற தொழிலால கணவன் மனைவி தற்காலிகமா நிறைய பேர் பிரிஞ்சு வாழ்றாங்க, அல்லது அந்த தொழிலுக்கான சூழ்நிலைகள் பொருந்தி போகாம இருக்கு. அப்ப அந்த வேலை நிர்வாகம் சார்ந்த விஷயங்களால வரக்கூடிய பிரிவினை பிரச்சனைகளையும் கண்டிப்பா தருது. அப்ப ஜோதிடத்தில் என்ன சொல்ல வருது, ஒரு கிரகம் ஒரு ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஒரு கிரகம் உச்சம் பெற்றால் அந்த கிரகம் நீச்சமாகாம பாத்துக்கிறது தான் ரொம்ப முக்கியம். அது பகை வீட்டுல இருக்குது, நட்பு வீட்டுல இருக்குது, ஆட்சி வீட்டுல இருக்குது, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஒருத்தருக்கு உச்சம் பெற்ற கிரகம் ஆப்போசிட் நபருக்கு அது நீச்சம் பெறாம இருப்பது மாதிரி பொருத்தம் பார்க்கறது ரொம்ப முக்கியம். அப்போ ஒரு பொருத்தம் பார்க்கும்போது ஒருத்தருக்கு உச்ச கிரகம் இருக்குன்னா அது ஆப்போசிட் ஆளுக்கு அந்த அதே கிரகம் நீச்ச கிரகமா இல்லாம பார்த்து பொருத்தம் பகன்றது ரொம்ப முக்கியம். சந்தேகத்தை குறிக்கக்கூடிய பாவம் மூணாம் பாவம். ஒரு ஜாதகத்துல ஒரு கணவன் மனைவி வாழ்க்கையில ஒரு தேவையற்ற ஒரு சந்தேகம் உருவாகுது அப்படின்னா அந்த சந்தேகத்தை குறிக்கக்கூடிய பாவம் மூணாம் பாவம். ஒருத்தருக்கு மூணாம் பாவத்துல நின்ற கிரகமோ மூன்றாம் அதிபதியோ தசா புத்தி வர்ற காலத்துல ஒரு கணவன் மனைவிக்குள்ள கண்டிப்பா சந்தேகம் ஏற்படும். அந்த சந்தேகம் பிரிவினையில கொண்டு போய் விடுறதுக்கான சூழ்நிலை இருக்கான்னா தசா புத்தியும் கோச்சாரமும் சம்மதிக்கும் போது அந்த சந்தேகமே பிரிவினையா போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு ஏழாம் அதிபதி மூணுல இருக்கிறதோ ஒரு மூணாம் அதிபதி ஏழுல இருக்கிறதோ சந்தேகத்துக்குரிய பாவம். ஒருத்தர் திருமணம் செய்யறாங்க அப்படின்னா திருமணம் பண்ணக்கூடிய ஆரம்ப காலத்துல ஒருத்தருக்கு மூன்றில் நின்ற கிரகமோ மூணாம் அதிபதியோ மூணில் நின்ற கிரகத்தினுடைய நட்சத்திரத்தில் நின்ற கிரகமோ தசா புத்தியா இல்லாம பாத்துக்கிறது நல்லது. அல்லது அந்த காலத்தை கடந்து போற வரைக்கும் கல்யாணத்தை தள்ளி போடுறது நல்லது. ஒருவேளை அந்த சந்தேகமே பெருசாகி தன் வாழ்க்கையில இன்னல்களை உருவாக்கி பிரிவினையில கொண்டு போய் விடுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. ஒரு ஜாதகத்துல சனி புதன் சேர்க்கை இருந்தாலும் அவங்களுக்கு சந்தேகம் கட்டாயம் வரும். அப்ப சனி புதன் சேர்க்கை ஒரு ஜாதகத்தில் இருக்குன்னா அந்த ஜாதகத்தை கையாளும் போது ரொம்ப கவனமா சேர்த்து வைக்கிறது நல்லது.
அப்போ ஒரு ஆண் ஜாதகத்துல ஒரு கிரகம் எந்த கிரகம் உச்சம் பெறுதோ அதே கிரகம் பெண் ஜாதகத்துல நீச்சம் பெறாம பாத்துக்கிறது நல்லது. ஒரு பெண் ஜாதகத்துல எந்த கிரகம் உச்சம் பெறுதோ அதே கிரகம் ஒரு ஆண் ஜாதகத்துல நீச்சம் பெறாம இருப்பது நல்லது. ஒருத்தருக்கு ஏழாம் அதிபதி மூணுலயோ மூணாம் அதிபதி ஏழுலயோ இல்லாம இருப்பது ரொம்ப நல்லது. ஒருத்தருக்கு சனி புதன் சேர்க்கை இருக்குது அப்படின்னா அந்த சனி புதன் சேர்க்கை இருக்கக்கூடிய ஜாதகங்களை ரொம்ப கவனமா கையாளணும். அவங்களுக்கு சந்தேகம் இயல்பாவே உருவாகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகம் அப்படிங்கிறத அந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். உங்க ஜாதகத்துல என்ன மாதிரியான கிரக அமைப்பு இருக்கு, பொருத்தம் பார்க்கும்போது நம்ம என்ன மாதிரியான கிரக அமைப்பை கையாளணும், பொருத்தம் பார்க்கறதுல ஏதேனும் டவுட் சந்தேகம் இருக்குது அப்படின்னா என்னுடைய நம்பருக்கு உங்க ஜாதகத்தை வாட்ஸ்அப் அனுப்பி உங்க கேள்வியை பதிவு பண்ணலாம். பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னா ஆன்லைன் மூலமாகவும் பொருத்தம் பார்க்கப்படும். உங்க ஜாதகத்தை ஆன்லைன் அனுப்பி பொருத்தம் பார்க்கலாம். பொருத்தம் சம்பந்தப்பட்ட சந்தேகம் ஏதாவது இருந்தாலும் என்னோட நம்பருக்கு உங்க கேள்வியை பதிவு பண்ணலாம். நன்றி, வணக்கம்.